உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha ஷாவை செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்டர் கிருஷ்ணா அவர்களுடைய வாக்குமூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்தனுடைய வாக்குமூலத்துக்கு அப்படி நேரெதிராக இருந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கிருஷ்ணா அவர்கள் பிளட் டெஸ்ட்டில் வந்து மாட்டலை, நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டியிருக்கு. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மாட்டியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்காத விதமாக ஒரு நடிகை மீதும் சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சில நடிகைகளும் இந்த வழக்கில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வீடியோவோட எண்டில் வந்து சொல்ல போகிறேன். அது மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒரு ஆறு வயது தன்னுடைய மகனுக்கே ஒரு ஆக்டர் கம் டைரக்டர் போதைப் பொருள் கொடுத்த விஷயம் உலக அளவில் பரபரப்பை கிரியேட் பண்ணிச்சு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நார்மலாக பாலிவுட்டில் வந்து இந்த போதைப் பொருள் இருக்குது, மலையாள சினிமாவில் இருக்குது, கன்னட சினிமாவில் இருக்குது அப்படின்லாம் பேச்சு வரும். தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்எஸ்கேவினுடைய அந்த லட்சுமிகாந்தனுடைய கொலை வழக்கு அப்படின்ற ஒன்று வந்து வந்திருக்கு. எம்ஆர் ராதா வந்து சுட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட வழக்குகள்லாம் வந்து பார்த்துருக்கு தமிழ் சினிமா. ஆனால் இது வரைக்கும் இந்த போதை வழக்கு அப்படின்றது வரவே இல்லை. ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் வாங்கினது வந்து தயாரிப்பாளர் பிரசாத் கிட்ட வந்து வாங்கினாரு. இந்த பிரசாத்துக்கு கொடுத்தது வந்து பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த பிரதீப் அப்படின்ற டீலர் நான் ஸ்ரீகாந்துக்கு கொடுத்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரதீப் அப்படின்ற டீலர் வந்து கிருஷ்ணாவுக்கு கொடுத்துருக்கேன், ஆக்டர் கிருஷ்ணாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னதுக்கு ஏத்தாப்புல விசாரணை வந்து நடத்தப்பட்டது. கிருஷ்ணா எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து தேடும் போது கிருஷ்ணா கேரளா ஷூட்டிங்கில் வந்து இருக்காரு. ஷூட்டிங்கில் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கும் போது அவர் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. அப்படிங்கும் போது அவர் உடனடியாக எங்கிருந்தாலும் ஆஜராகணும் போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லும் போது புதன்கிழமை ஆக்டர் கிருஷ்ணா வக்கீலோட வர்றாரு. அவர் வரும்போதே மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வர்றாரு. எனக்கு ஹார்ட்ல வந்து ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க, எனக்கு ரப்பையில் வந்து பிரச்சனை இருக்குது, வயிற்று பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை நான் உட்கொண்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என் உடம்பு தாங்காது, நான் இதெல்லாம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவர்தன் டைரக்டரோட தம்பி கிருஷ்ணா அவர்கள் போலீஸ் ஸ்டேஷனில் லாயரோட போய் சொல்லும் போது போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவை பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அந்த பிளட் டெஸ்ட்டில் அவர் போதைப் பொருட்கள் பயன்படுத்தலை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு ஒரு உடம்புல நாற்பத்தஞ்சு நாள் இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் பயன்படுத்தலை அப்படிங்கும்போது வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. வீட்லேயும் எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. அப்போ அவருடைய ஃபோனில் டெலீட் பண்ண மெசேஜஸ்ஸு, டீட்டெயில்ஸு இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிருஷ்ணா அவர்கள் பிரசாத் அந்த பர்டிகுலரான அந்த ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் போதைப் பொருளை வந்து ஸ்ரீகாந்துக்கு கொடுத்தாரு பிரதீப் மூலமாக அப்படின்னு சொல்லப்படுற அந்த பிரசாத், குற்றம் சாட்டப்பட்ட பிரசாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு கிருஷ்ணா வந்து மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. நீ எதுக்கு அவருக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ண அப்படின்ற ஆங்கிளில் விசாரிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலகட்டத்தில் கிருஷ்ணா வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இருந்திருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த போதைப்பொருள் டீலர் புதிதாக இப்போ ஒரு பேர் வந்திருக்கு, கெவின் அப்படின்ற நபர் வந்து இருந்திருக்காரு. அந்த கெவின், பிரசாத், அப்புறம் ஆக்டர் கிருஷ்ணா, அது மட்டும் இல்லாமல் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு சில தொழிலதிபர்கள், அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பிரசாந்தினுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ஒரு சில சினிமா பிரபலங்களும் இருந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க அப்படின்ற கேள்விகள் வர்றது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா அவர்கள் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் அவர் வந்து தன்னுடைய கார் டிரைவர்ஸ் மூலியமாக கோடு வேர்டை பயன்படுத்தி, ஸோ இன்னைக்கு வந்து இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள், போதைப் பொருட்களை வாங்குறதுக்கு டூ கே கிட்ஸ் வந்து ஒரு சில கோடு வேர்டை வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி கோடு வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராக்கெட் அப்படின்ற மாதிரி கோடு வேர்டு, ஹை அப்படின்ற மாதிரி கோடு வேர்டு, ஃபன் அப்படின்ற மாதிரி கோடு வேர்டு, வைப் அப்படின்ற மாதிரி கோடு வேர்டை வந்து இப்போ பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. ஸோ அதே மாதிரி மெசேஜஸில் ஒரு சில கோடு வேர்டுகளை வாட்ஸ்அப்பில் பயன்படுத்தி அவர் கெவின் கிட்ட இருந்து ஒரு சில போதைப் பொருட்களை வாங்கியிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து நியூஸ் மீடியா சொல்றக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ கெவின் இப்போ அரெஸ்ட் பண்ணும்போது கெவின் கிட்ட ஒரு பத்து வகையான போதைப் பொருட்கள் இருந்தது வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ கெவினை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா அவர்களையும் ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சொல்லிட்டாங்க. அவருக்கு வந்து முதல் வகுப்பு வேணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேணும் ஜெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் கேட்டிருக்காங்க. ஸோ ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் ஸ்ரீகாந்த் அவர்கள் கஸ்டடியில் இருக்கணும்னு சொன்ன மாதிரி இப்போ ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் கிருஷ்ணா அவர்களும் கெவின் அவர்களும் கஸ்டடியில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸ்ரீகாந்தனுடைய கேஸில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது நான்லாம் அதை எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அந்த கெமிக்கல்ஸ்லாம் வச்சு போலீஸ் வந்து தேடி பார்க்கும்போது ஒரு சில பாக்கெட்ஸ் வந்து கிடச்சிருக்கு, ஒரு சில துகள்கள் வந்து கிடச்சிருச்சு, ஒரு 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 சில போதைப் பொருட்கள் வந்து அவர் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அவரும் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒரு சில பார்ட்டிலெல்லாம் கலந்துருக்காரு. அந்த பார்ட்டிகளில் அவர் சம்பந்தப்பட்ட ஒரு சில நடிகைகள், அவர் படத்தில் நடிச்சிருக்காரு இல்லைங்களா, ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. அந்த படங்களில் நடித்த ரீசெண்டாக நடித்த நடிகைகள் யாரும் எடுத்துக்கொண்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிள்லையும் விசாரணை வந்து போயிட்டு இருக்கும் போது இப்போ ஒரு மச்சான் நடிகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் வந்து சம்மன் இருக்க போகுது, விசாரணை வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நடிகைகள் ஒரு சில ஸ்டார்கள் மீதும் விசாரணை நடத்தப்படும். இந்த டீலர் மாட்டியிருக்காங்கல்ல, இந்த டீலர் இவங்களுக்கு வேற யாருக்காவது வந்து சப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஆங்கிளில் விசாரணை செய்யப்பட்டு அவர்களுடைய கதையும் வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு எப்படி வருது? இப்போ நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் அவருடைய பையன் கேஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஷிப்பையே ரெண்டுக்கு எடுத்து, சொகுசு கப்பலையே ரெண்டுக்கு எடுத்து அங்கே இருக்கக்கூடிய பாலிவுட் செலிபிரிட்டிஸ் வந்து இந்த மாதிரியான போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட முடிஞ்சது. அந்த பிரச்சனையும் பல நாட்கள் வந்து போச்சு. ஸோ இப்போ இந்தியாவுக்கு வர்றது அப்படின்ற நெட்வொர்க்கை பற்றி சொல்லும் போது நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன இதுக்கு முன்னாடியெல்லாம் கேசஸ் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மூலமாக குஜராத்துக்கு வருது, ஃபோர்ட்டுக்கு வருது, குஜராத் துறைமுகங்கள் மூலமாக கோவாக்கு வருது, பெங்களூருக்கு வருது, இதன் மூலமாக தான் சேனலைஸ் பண்ணி சென்னைக்கு வருது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த சென்னையில் ஒரு சில பார்களில் இந்த போதை பழக்கம் புழக்கம் இருக்கிறது. ஸோ அந்த பார்களில் வந்து நீங்கள் வந்து ட்ரிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே போதைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான போதைகளையும் விற்பனை செய்வது ஒரு சில இடங்களில் சென்னையில் நடக்குது, ஈசிஆரில் நடக்குது. அப்படி நடக்கும்போது அதை எடுத்துக்கிட்டு இந்த ரேஸ் டிரைவிங் போகிறது எல்லாமே ஈசிஆரில் நடக்குது அப்படின்ற தகவல்களும் வந்திருக்கு. அதற்கும் வந்து போலீஸ் வந்து இப்போ ஸ்ட்ரிக்டாக வந்து நடவடிக்கை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேஸ்லேயே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெங்களூரில் பிரதீப் கிட்ட வாங்கினதா இருக்கட்டும், பிரதீப் வந்து ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஜான் அப்படின்ற நபர்கிட்ட போதைப் பொருளை வாங்கினதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபான்னு ஒரு கிராம் வந்து வாங்கியிருக்காங்க. அதை ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபான்னு வாங்கி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபான்னு விற்றுருக்காங்க. இன்றைக்கி ஒரு கிராம் நகையே வந்து பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் வாங்கிடலாம். அப்போ நகைக்கு மேலே அதிகமாக வந்து இது விற்கிறதுனால, இதனுடைய பிஸ்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து சினிமா பிரபலங்கள் மூலமாக ஒரு சிலருக்கு இந்த பிஸ்னஸ் வந்து நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சினிமா பிரபலங்களுக்கு இந்த போதைப் பொருட்களை வந்து விற்கிறதற்கு மார்க்கெட்டை இழந்த இதை போன்ற நடிகர்களை பயன்படுத்தினதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு உச்சபட்ச நடிகை இதில் மாட்டிப்போமோன்னு பயந்துக்கிட்டு இப்போ தலைமறைவாயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் எவ்வளோ பேர் வெளியே வரப்போகுதுன்றது தெரில. அப்போ ரெண்டு ஆக்டர் வந்து போதை வழக்கில் மாட்டிக்கிட்டாங்க, அடுத்து ஹீரோயின் மாட்ட போகிறாங்க அப்படி சொல்கிறதோட மட்டும் ஷாபுத்திரியோட வேலை முடியலங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீகாந்த் அவர்களுடைய வீடியோ போடும் போதே மெயிலில் அவ்வளோ பேர் வந்து கதறி கதறி மெயில் அனுப்பியிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து போதை பழக்கத்தில் மாட்டியிருக்காரு, எங்கள் அண்ணன் மாட்டியிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சனல் விஷயத்தை அவ்வளோ பேர் அனுப்புனாங்க. அப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்னு வந்து தோணுச்சு. ராபர்ட் டவுனி ஜூனியருடைய ஸ்டோரி சொல்லியே ஆகணும்னு தோணுச்சு. அயன்மேனில் நடித்த ஒரு நபர், அவர் வந்து அவங்க அப்பாவும் வந்து ஆக்டர், டைரக்டர், ஸ்டோரி டெல்லர், கதை நிறைய எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க அப்பாவுக்கு ஒரு போதை பழக்கம் இருந்திருக்கு. அந்த போதை பழக்கத்தை ஆறு வயசு இருக்கும் போது ராபர்ட் டவுனி ஜூனியருக்கும் கொடுத்துருக்காரு. அந்த போதையை எடுத்துக்கிட்ட அந்த சின்ன பையனுக்கு வந்து புரியல, அப்பா ஏதோ சாக்லேட் கொடுக்குற மாதிரி போதைப் பொருட்கள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் சின்ன வயசுல நிறைய படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய டீனேஜ் காலம்லாம் முடிஞ்சிருக்க முடிஞ்சதுக்கப்புறம் அவரும் சினிமா துறைக்கு வந்து வர்றாரு. லெஸ் தென் ஜீரோ அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடிக்கிறாரு. இந்த லெஸ் தென் ஜீரோ அப்படின்ற படம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பையன், போதையை நிறைய எடுத்துக்கிற பையன், போதையில் எடுத்துக்கிட்டு போதை மறுவாழ்வு மையத்தின் மூலமாக மீளக்கூடிய ஒரு பையன், அவருடைய லைஃப்பை தான் படமாகவே எடுக்கிறாங்க அந்த டைமில். அப்படி எடுக்கும்போது இது வந்து தத்ரூபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டேரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, பப்புக்கெலாம் போ, பார்ட்டிக்கெலாம் போன்னு சொல்கிறாரு. பப்பு பார்ட்டி இதெல்லாம் வந்து போகிறாப்புல. அப்படி போய் நிர்வாணமாக ரோடுகளில் படுத்து கிடக்கிறாப்புல. ஸோ இப்படி பப்புக்கு போய் அந்த படம் நடிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து சார்லி சாப்ளின் அவருடைய லுக்கலைக்கு அவருடைய லைஃப்பை ஒரு படமாக எடுக்கிறாங்க. அந்த படம்லாம் எடுக்கும்போது இந்த போதையை அடிச்சுட்டு சுற்றுற இவனை நம்பியா எடுக்க போறீங்க, இவன் என்னத்தை நடிக்க போகிறான் சார்லி சாப்ளின்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவமானப்படுத்துறாங்க. அந்த போதையில் இருந்திருந்தாலும் அந்த சார்லி சாப்ளின் படத்தில் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக வந்து நடிக்கிறாரு, தத்ரூபமாக நடிக்கிறாரு. ஆஸ்கார் வரைக்கும் நாமினேட் செய்யப்படுது. இருந்தாலும் இந்த போதை பழக்கம் அப்படின்றது வந்து அவர் மைண்டை விட்டு போகல. ஷூட்டிங் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஃபெல் டவுன் ஆகி கீழே விழுகிறது, மயங்கி விழுகிறது, காலையில் ரொம்ப ஹைப்பராக இருக்கிறது, நைட்டு வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் காரில் போய் ஏதாவது ஒரு மரத்தில் போய் மோதிடுறது, ஏதாவது ஒரு காரில் போய் மோதிடுறது, ரேஸ் டிரைவர் போய் மாட்டிக்கிறது, நல்லா போதையை போட்டுட்டு பக்கத்து வீட்டில் போய் படுத்துறது. ஸோ இப்படி பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாரு. அப்போ இவரை நம்பி ப்ரொடியூசர்ஸ் வந்து படம் எடுக்கவே வந்து பயப்படுறாங்க. இன்சூரன்ஸ் அமௌண்ட் கட்டிடுவாங்க. இவர் கரெக்டாக படத்துக்கு வந்து நடித்து கொடுத்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு தான் அவருக்கு சேலரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் பல கேஸுகளை வந்து அனுபவிக்கிறார். பல முறை இந்த போதையினால் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றாரு. அப்படி போகும்போது அவருடைய மனைவி லவுடு ஒன்று விட்டுட்டு போயிடுறாங்க. எப்பா இவன் இப்படியே இருந்தானா வேலைக்காக மாட்டான், நம்ம எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி விட்டுட்டு போயிடுறாங்க. கோர்ட்டில் ஜட்ஜு கேட்குறாரு, ஏன் இப்படி போதைக்கு நீ அடிமையாகி நல்ல நடிப்பியே, உன் நடிப்பெல்லாம் கூட எனக்கு பிடிக்கும், நீ ஏன் இப்படி போதைக்கு அடிமையாகிற அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்ன விஷயம் தான். என்ன சொன்னார்னா, துப்பாக்கி எடுத்து நான் வாயில் வைக்கிறேன், இதை வச்சு சுட்டா எனக்கு என்ன ஆகும்னு தெரியும், அந்த மாதிரி தான் நான் போதைப் பொருளை எடுத்துக்கிறது, ஆனாலும் என்னையால் இதிலிருந்து வெளியே வர முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் ஜெயிலிருந்து வெளியே வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் சூசன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது திருமணம் வந்து பண்ணுறாரு. சூசன் அவர்களை திருமணம் பண்ணதுக்கப்புறமா அப்பப்போ போதை வந்து வந்துட்டு வந்துட்டு தான் போகுது. அப்போ சூசன் சொல்லிடுறாங்க, இங்கே பாரு, ஏற்கனவே ஒருத்தி உன்னை விட்டுட்டு போயிட்டா, நீ போதை அதிகமாக இருந்ததுனால நிறைய ப்ரொடியூசர் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போ நீ முடிவெடு, போதையா இல்லை நானா, ஒன்று நான் உன் கூட இருக்கணும் இல்லை அந்த போதை உன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தன்னுடைய மனைவி சூசனுக்காக போதையிலிருந்து வெளியே வர்றாரு. போதையிலிருந்து வெளியே வரும்போது அயன்மேன் அப்படின்ற ஒரு ஸ்கிரிப்ட் வருது. அந்த ஸ்கிரிப்ட் வரும்போது நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, இவன் போதையில் ஒழுங்காக ஷூட்டிங் வர மாட்டான், ஒழுங்காக நடிக்க மாட்டான், ஒழுங்காக படத்தை முடிச்சு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும் போது இவரை நம்பி அயன்மேன் படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த நடிப்புக்கு அப்புறமா உச்சம் தொடுறாரு. ஸோ போதையில் இருக்கும்போது வாய்ப்புகள் வந்தாலும் ஸ்டேபிளாகவே இல்லை, ஸ்டெடியாகவே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி மீடியமாக தான் போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது மனைவியின் துணையோட போதை பொருளிலிருந்து மீளணும்னு நினச்சி மீள ஆரம்பித்த பிறகு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அயன்மேன் மூலியமாக உச்சத்தை தொடுறாரு. இன்னைக்கு அறுபது வயசு வரைக்கும் நான் இப்போல்லாம் போதை எடுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களுக்கு போய் அவரே மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துட்ருக்காரு, எப்படி போதையிலிருந்து வெளியே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருவேளை நீங்கள் போதையில் நெளிந்து அழிந்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா ராபர்ட் டவுனி ஜூனியருடைய ஜேர்னி உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களால் இதிலிருந்து மீள முடியும். ஒருவேளை உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பசங்க இந்த போதைக்கு உள்ளே போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா, ஏன்னா என்னென்னமோ சுற்றிட்டு இருக்கு, ஸ்மோக்கிங்லேருந்து ஆரம்பிச்சு தண்ணியிலேருந்து அப்புறம் கஞ்சா அப்படின்றது ரொம்ப மோசமானது, அதுக்கப்புறம் இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி வந்துட்டு இருக்க சூழ்நிலையில் உங்கள் பசங்க இதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் டீனேஜாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் இப்போ ஒரு ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ண போகிறீங்க, இதுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த போதைன்றதே தன்னை மறக்கிறது தான். ஸோ தன்னை மறக்கிறது போதையை விட ஒரு ராஜபோதை இருக்குது. எதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் கிடைக்கும். நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கீங்க, ப்ரேயர்ஸில் இருக்கீங்க, அப்படியே வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு சில மந்திரங்களை ஓதுறீங்க, ஒரு சில திக்ருகளை ஓதுறீங்க அப்படின்னா நீங்கள் இறைநிலையை அடையலாம். அதில் ஒரு ராஜபோதை கிடைக்கும். அதுதான் வந்து ஒரு எட்டர்னிட்டி, ஸோ அதை சின்ன வயசுலேயே உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. டீனேஜ் பருவத்தில் ஆன்மீகத்துக்குள்ளே தள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருந்தால், கடவுள் மீது இறைவன் மீது நம்பிக்கை இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பசங்களை மெடிடேஷன் சின்ன வயசுலேருந்து ஆரம்பிங்க. தியானம், மூச்சை இழுக்கிறது, மூச்சை விடுறது. கண்ணை மூடி மூச்சை கவனிச்சு பாருங்க, மூச்சை இழுத்து ரிலாக்ஸாக மூச்சை விட்டு பாருங்க, அது மிகப்பெரிய ராஜபோதை. அப்போ தன்னை மறக்கத்தான் இந்த போதைன்றதுக்குள்ளே போகிறாங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் போகிறாங்க, ஃபன்னுக்காக போகிறாங்க. எவன் ஒருவனுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய போதை, தியானத்தில் இருக்கக்கூடிய போதை தெரியுதோ, அதன் மூலியமாக தன்னை மறக்க சிறு வயதிலே கற்றுக்கொள்கிறானோ, அவன் கண்டிப்பாக சொல்கிறேன், அவன் தம்மை தொடமாட்டான், தண்ணியை தொடமாட்டான், எந்த போதையும் தொடமாட்டான். நான்லாம் வந்து திமிராவே சொல்லுவேன், மீடியா இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு இருபது வருஷமாக இருக்கேன். நான் எல்லா ஆக்டரோடையும் ட்ராவல் பண்ணியிருக்கேன், எல்லா பெரிய பெரிய ஆக்டரோட பார்ட்டிஸ்க்கும் போயிருக்கேன். ஒரு தடவை கூட தம் அடிச்சதில்லை, சரக்கு அப்படின்றத தொட்டு கூட பார்த்ததில்லை. நான் அதை திமிராவே சொல்லுவேன். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்களுடைய ஃபீல்டில் ஒரு ஒரு பார்ட்டி கல்ச்சரில் இருந்திருக்கீங்க, பெரிய பெரிய இடங்களுக்கு போயிருந்தாலும் நான் எதையுமே தொட்டதில்லை அப்படின்னா அதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நீங்கள் போதையிலேருந்து மீண்டிருக்கீங்க அப்படின்னா எந்த போதையாக இருந்தாலும் சரி, அது தம்மாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அந்த விஷயம் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை சாதாரண ஒரு நியூஸ் வீடியோன்னு நினச்சிடாம இந்த வீடியோவுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ திருநம்பியுடையோ வாழ்க்கையை மாற்றும் இந்த வீடியோ அப்படின்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.